நம பார்வதி பதையே. தென்னாருடைய சிவனே போற்றி. நன்னா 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 ஆ சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை. அதில் சார் சிவமாம் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லை. நான் மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திருத்தேவாரமும் திருவாசகமும் தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாள் நால்வர் பொற்றாள் நம் உயிர் துணையே. நால்வர் பொற்றாள் நம் உயிர் துணையே நம் உயிர் துணையே நம் உயிர் துணையே. ஏ பிடியதன்னொரு உமை பிடியதன்னொரு உமை போல மிகு கரியது பிடியதன்னொரு உமை கோல மிகு கரியது வடி கொடு தனதடி வழிபடும் அவரிடர் வடி கொடு தனதடி வழிபடும் அவரிடர் பிடியதனூறு உமை கோல மிகு கரியது வடி கொடு தனதடி வழிபடும் அவர் இடர் பிடி அதன்னொரு உமை கொல மிகு கரியது வடி கொடுதனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர. கடி கணபதி வர கடி கணபதி வர கடி கணபதி வர. அருளினல் மிகு கொடை கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வலி பல முறை இறை கடி கணபதி வர அருளினல் மிகு கொடை வடிவினர் பயில் வடிவல முறை இறையே வலிவல முறை இறையே வலிவல முறை இறையே. பிடியதனொரு உமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவர் பிடியதனொரு உமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரே கடி கணபதி வர அருளினல் மிகு கொடை வடிவினர் பை வலிவல முறையிறையே கடி கணபதி வர அருளினல் மிகு கொடை வடிவினர் பை வலிவல முறையிறையே கடி கணபதி வர அருளினல் மிகு கொடை வடிவினர் பயில் வலிவல முறை இறையே வலிவல முறை இறையே வலி வல முறை இறையே வலிவல முறை இறையே. நம பார்வதி பதையே. இன்றைய நாள் ஒரு புண்ணிய திருநாள், நல்ல நாள், சிறந்த பொன்னாள். சிராப்பள்ளி குன்றுடையானை கூற என் உள்ளம் குளிருமே என்று எம்பெருமான் காழி பிள்ளையார் ஞானசம்பந்த பெருமான் மிக அழகான ஒரு வார்த்தையை நம்முடைய ஊருக்கு வழங்கியிருக்கிறார்கள். நான் அடிக்கடி சொல்வது உண்டு, இந்த சிராப்பள்ளியில மட்டும்தான் எந்த மூலைக்கு எந்த திசைக்கு போனாலும் நம்முடைய பெருமான் நம்மை காத்து நிற்கிற மிக சிறப்பு வாய்ந்த ஒரு ஊர் இந்த சிராப்பள்ளி. தாயுமாய் எனக்கே தலைக்கண்ணுமாய் பேயனேனையும் ஆண்ட பெருந்தகை தேயநாதன் சிராப்பள்ளி மேவிய நாயனார் என நம் வினை நாசமே. பக்கத்துல சொல்றார் நாவுக்கரசர், கொடுமுடி என்றாலும் தீவினை கரு கெடும் இது கை கண்ட யோகம் அப்படின்னு சொன்னார். இங்க பக்கத்துல ரெண்டு பெருமக்களும் வந்து வழிபாடு செய்திருக்கிறார்கள். நிறைய இடங்கள்ல பதிகம் கிடைக்கல. அன்பில் ஆலந்துறையாரே என்று காழி பிள்ளையாரும் நம்முடைய நாவுக்கரசரும் பாடி மகிழ்ந்த தலம் இந்த அன்பில் ஆலந்துறை. பக்கத்துல மாந்துறை, நிறைய தலங்கள்ல ஏன் இங்க கூட பதிகம் கிடைக்கல. நாயன்மார்கள்ல பசுவுக்காகவே வாழ்ந்த நாயன்மார்கள் நம்முடைய மூன்று நாயன்மார்களை சொல்லுவார்கள். அதுல முதன்மையானவர் எம்பெருமான் சண்டீசர், இரண்டாம் அவர் நம்முடைய திருமூலர். பசுவை காத்த பெருமை உடையவர், இத்தலத்திலே அவதாரம் செய்த பெரியவர் ஆனாய நாயனார் என்கிற அருள் குருநாதர் இந்த ஊரிலே அவதாரம் செய்த பெரியவர்.
அதிலேயும் இந்த நாயனார் இசைக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர். அதைத்தான் பெரியவர்கள் சொல்லுவார்கள், நல்ல இசையோட பாடணுங்கிற எண்ணமுடையவர்கள் நம்முடைய ஆனாய நாயனாரை வழிபட்டால் இசை வளம் ஏற்படும் என்று பெரியவர்கள் சொல்ற வழக்கம் உண்டு. இசை விரும்பும் கூத்தனார் என்றே இந்த சுவாமிக்கு பெயர் வைக்கிறார் சேக்கிழார் பெருமான். அவன் இசை விரும்பும் கூத்தன் என்று மிக அழகாகவே சொல்லுகிறார்கள் தெய்வ சேக்கிழார் பெருமான். இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு நாள். கிட்டத்தட்ட மிக நீண்ட நெடிய ஆண்டுகளுக்கு அப்புறம் நான் இந்த இடத்திலே உங்களுக்கெல்லாம் வந்து திருமுறைகளை பற்றியும் நாயன்மாருடைய புகழை பற்றியும் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பை பெருமான் எனக்கு வழங்கியிருக்கிறார். அதுல இந்த நண்பகல் நேரத்துல அடியார்கள் ஓய்வெடுக்க வேண்டிய இந்த சூழ்நிலையில இப்படி திருமுறைகளை சிந்திப்பதற்கு ஒரு நல்ல வாய்ப்பை பெருமான் வழங்கியிருக்கிறார்கள். இதுல தமிழ்நாட்டில இருந்து நிறைய ஊர்கள்ல இருந்து அடியார்கள், அன்பர்கள், நிறைய அடியார்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க. குறிப்பாக நிறைய கிராமங்கள்ல இருந்தெல்லாம் அடியார்கள் வந்திருக்கிறார்கள். இன்னைக்கு குரு பூஜை விழா எங்க பார்த்தாலும் மிக சிறப்பாக அடியார்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். சிவ பூஜையை விட மிக உயர்ந்த பூஜை குரு பூஜை. குருநாதருக்கு செய்கிற வழிபாடு 1000 சிவலிங்கத்திற்கு செய்த புண்ணியம் கிடைக்கும் என்று சிவதர்மோத்தரம் என்கிற ஒரு ஞான நூல் சொல்லுகிறது. அதனாலதான் குருநாதன் அவன் சொன்ன சொல்படி இரு என்று நம்முடைய சைவ ஆகமங்கள் சொல்லுகிறது. 1 கோடி ஆகமங்கள் அனைத்தும் உணர்ந்தாலும் சித்தி முத்தியெல்லாம் பெற்றாலும் குருநாதருடைய திருவாக்கின்படி வைத்தபடி இருக்க மாட்டாத மாந்தர்க்கு நித்த சலனமாம் தினம் என்று சொன்னார் குருஞான சம்பந்தர். வெறும் ஞான சம்பந்தராக இருந்தவர் குருஞான சம்பந்தராக மாறினார். ஏன் அப்படின்னா, ஒரு நல்ல சிஷ்யனுக்கு தான் நல்ல குருநாதராக மாற முடியும்.
இப்ப என்ன பிரச்சனை? நமக்கு நல்ல குருநாதர் முதல்ல கிடைக்கணும். இப்ப 1000 கேள்வி எது, குருநாதர் யார் அப்படின்னா இங்க தடையே கிடையாது. பட்டவர்த்தமாக நம்முடைய குருநாதர்கள் அறுபான்மும்மை நாயன்மார்கள் நால்வர்களை தவிர வேற யாரும் கிடையாது. இதை அன்பர்கள் சிந்தையில அழுத்தி வைத்துக் கொள்ளணும். சரி, இப்ப 4 பேர் சொன்னீங்களே, 4 பேர்ல நாங்கள் யாரை குருநாதராக எடுத்துக்கொள்வது? ஒரே குழப்பம். இப்ப எல்லாம் நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா அவங்கவுங்க ஒரு குருநாதரை வச்சுக்கிறாங்க தனக்கு பிடிச்ச மாதிரி. இவர் என்னுடைய கம்யூனிட்டி, இவர் என்னுடைய கம்யூனிட்டி, என்னுடைய ஆள் அப்படின்னு சொல்லி.